2024 மக்களவைத் தேர்தலுக்காக தமிழ்நாடு தயாராகி கொண்டிருந்த சமயத்துல தேமுதிக தலைவர் vijayakanth மரணமடைய அனுதாப அலை பெருகுச்சு. இதனால அதிமுக பாஜகன்னு அரசியல் கட்சிகள் தேமுதிகவுடனான கூட்டணிக்காக முண்டி அடிச்சாங்க. இதையடுத்து தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha 14 சீட்டுடன் ஒரு ராஜ்யசபா சீட் தரும் கட்சியுடன் தான் கூட்டணின்னு அறிவிச்சாங்க. ஆனா கடந்த கால தேர்தல்கள்ல தேமுதிகவோட வாக்கு சதவீதத்தோட சரிவு அரசியல் கட்சிகளை யோசிக்க வச்சது. இறுதியா மாநிலங்களவை சீட்டுக்கு வாய்ப்பில்லை, ஆனா மக்களவை தேர்தல்ல 5 சீட்டு ஒதுக்குறோங்கிற டீலிங்கோட வந்த அதிமுகவோட கூட்டணியில ஐக்கியமானாங்க தேமுதிக. மக்களவை தேர்தல் முடிந்துவிட்ட நிலைமையில நடிகர் vijayakanthுக்கு மத்திய அரசு அறிவித்த பத்மபூஷன் விருதை சமீபத்துல குடியரசுத் தலைவர் கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டாங்க premalatha. இதைத் தொடர்ந்து சென்னை விமான நிலையத்துல ஒரு ரோடு ஷோவும் நடத்தி காட்டியிருக்காங்க. இதனால அரசியல் அப்சர்வன்ஸோட பார்வை தேமுதிக பக்கம் திரும்பி இருக்கு. விருது வாங்கின பின்னாடி ஒரு நியூஸ் பேப்பருக்கு பேட்டி கொடுத்திருக்க premalatha 2026 கூட்டணி யாரோடங்கிறத பற்றிய தகவலையும் அறிவிச்சிருக்காங்க. 2014 மக்களவைத் தேர்தல் சமயத்துல vijayakanthோட நெருங்கிய நட்பு பாராட்டிய மோடி அவரோட மறைவுக்கு பிறகு நீண்ட கடிதம் எழுதினது, திருச்சி பொதுக்கூட்டத்துல கேப்டனை நினைவு கூர்ந்ததுன்னு பல விஷயங்கள் செய்திருக்கிறார். இதை எதையும் மறக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இதனால தேமுதிக அதிமுக கூட்டணியில இருந்து விலகி பாஜக பக்கம் சாய போகுதான்னு கேட்டா அதுதான் இல்ல. கேப்டன் உயிரிழந்தப்போ திமுக அரசு செய்த மரியாதையை மறக்க மாட்டோம்னு premalatha சொல்லியிருக்காங்க. ஒருவேளை திமுக பக்கம் தேமுதிக போக போகுதான்னு எதிர்பார்த்தா அதுவும் இல்ல. திமுக ஆட்சிக்கு 4 மார்க் தான் போடுவேன்னு அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க premalatha. அதிமுகவுடன் தான் 2026லயும் கூட்டணி நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க premalatha. மக்களவை தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை அப்பவே ஊரக உள்ளாட்சி தேர்தல் பற்றியும் சட்டப்பேரவை தேர்தல் பற்றியும் அதிமுக தேமுதிக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதிமுகவோட நட்புணர்வு நீடிக்கிறதாலையும் மக்களும் இந்த கூட்டணியை விரும்புறதாலையும் சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக கூட்டணிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாதுன்னு உறுதியோட சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே திமுக முக்கிய புள்ளிகள் மக்கள் நீதி மய்யத்தை 2026 தேர்தலையும் கூட பயணிக்க வைக்க கமல்ஹாசன் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி வர்றதா தகவல் கசிஞ்சிட்டு இருக்கு. மக்களவை தேர்தலுக்கான முடிவுகளே இன்னும் வெளிவராத நிலைமையில தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் சட்டப்பேரவை தேர்தலை மனசுல வச்சு காய் நகர்த்த தொடங்கி இருக்கிறது தமிழக அரசியல் களத்தை பரபரப்பாக்கி இருக்கு.